ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ இத்தனை நாள் செய்த புண்ணியம் எதுவும் வீணாகப் போவதில்லை. நீ செய்த அனைத்து புண்ணியத்திற்கும் உனக்கு தேவையானதை நீ என்னிடம் இருந்து பெற்றுக்கொள்ளப் போகிறாய். செல்வமே, சவாலாகச் சொல்கிறேன் இதை. நிச்சயமாக இதை நீ கேட்ட 24 மணி நேரத்தில் உனக்கு நல்லது நடக்கும். இதை நீ எப்போது நம்ப மறுப்பாய். ஆனால் பார் தங்கமே, நடந்த பின் உடனடியாக நன்றி கூற ஓடோடி வருவாய். ஆம் தங்கமே, உனது துயரங்கள் உடனடியாக முடிவுக்கு வரப்போகிறது. ஆனால் என் பிள்ளையான நீ தேவையில்லாமல் கண்களை கலங்கிக் கொண்டிருக்கிறாய். மகிழ்ச்சியாக இரு, நான் இருக்கிறேனே. நான் இருக்கும்போது எதற்காகவும் கலங்கக்கூடாது. என்னை மீறி எதுவும் நடக்கப் போவதில்லை உனக்கு. நிச்சயமாக எல்லோரும் வியக்கும்படி நீ உயரக்கூடிய காலகட்டத்தில் இருக்கிறாய். நிம்மதியாக மகிழ்ச்சியாக இரு. உனது கர்ம பலன்கள் விலகப் போகிறது. வாழ்க்கையில் பெயர் புகழ் பெற்று உயரப் போகிறாய். செல்வமே, தயங்கி யோசித்துக் கொண்டிருக்கிறாய். சற்று யோசித்துப் பார். என்ன நடந்து கொண்டிருக்கிறது, இனி என்ன நடக்கப் போகிறது என்று மட்டும் பார். நீ கேட்டு நான் செய்ய வேண்டிய அவசியமே இல்லையே. நான் இருக்கிறேன் உன் முன்னேயும் பின்னேயும். நிச்சயமாக இதை கேட்ட 24 மணி நேரத்தில் உனக்கானதை கையில் வந்து சேர்க்கப் போகிறேன். பொறுமையோடு இரு. உன்னுடைய பாரங்களை நம்பி என்னிடம் சமர்ப்பித்து விடு. எதற்காகவும் கலங்கக்கூடாமல் தைரியமாக இருக்கணும். வெகு நாட்களாக நிறைவேறாமல் இருக்கும் காரியம் உனக்கு கைகூடி வரப்போகிறது. நீ இதனால் துயரத்திலிருந்து விடுபட்டு விடுவாய். வீணாக வருத்தப்படுவதை தவிர்த்து விடு. உனது வாழ்க்கைக்கு இந்த சாயின் பாதுகாப்பு உள்ளது. ஒரு நல்ல வாழ்க்கையை உனக்கு தரப்போகிறேன். அதனால் ஒரு புத்தம் புது அத்தியாயத்தோடு நீ வாழப்போகிறாய். வருத்தப்படாமல் பொறுமையாக இரு. கர்ம வினையை இப்போது அனுபவித்து வருகிறாய். பல இழப்புகள், உறவுகளிடத்தில் அவமரியாதை, பல எதிர்ப்புகள் என சொல்ல வார்த்தையே இல்லை. நீ அனுபவிக்கும் கஷ்டங்கள் ஏராளம் ஏராளம் தங்கமே. போதும், நீ பட்ட கஷ்டமெல்லாம் போதும். உனது வாழ்க்கையை நிர்ணயிக்கப் போவது நான். உனது வாழ்க்கை தரத்தை மாற்றி அமைப்பதும் நான் தான் தங்கமே. உன் குடும்பத்தோடு நீடூழி வாழப்போகிறாய். அதற்கான தருணத்தில்தான் இப்போது இருக்கிறாய். அதற்கான தருணத்தில் உனக்கு என்ன தர வேண்டுமோ அதை தரப்போகிறேன் என்று மட்டுமல்ல, அள்ளி அள்ளி தரப்போகிறேன். ஒரு அதிசயம் நடக்கப் போகிறது. எதையும் வெளிக்காட்டாமல் இருக்கும் உனது நல்ல குணத்தை நான் பார்த்து விட்டேன்.
உன்னிடம் உள்ள நல்ல குணம்தான் என்னிடம் வந்து சேர்த்துள்ளது. யாரெல்லாம் உன்னோடு இருப்பார்கள் விலகுவார்கள் என்று காலம் முடிவு செய்வதில்லை. ஒவ்வொருவர் பேசும் வார்த்தையிலும் நடத்தையிலும் தான் இருக்கிறது. வாய் தவறி விழும் பேச்சுக்கள் கை தவறி விழும் கண்ணாடியை விட கூர்மையானது. எனவே உன் கூட இருப்பவர்களிடம் சொல். யாரிடம் பேசுகிறோம் என்பதை விட என்ன பேசுகிறோம் என்பதை அறிந்து கொண்டு பேசச் சொல். நிம்மதியுடன் வாழ்கிறேன் என யாராலும் எளிதில் சொல்லப்படுவதில்லை. வாழ்க்கை அவ்வளவு எளிதில் நிம்மதியை யாருக்கும் உடனடியாக தந்து விடுவதில்லை. மற்றவர் தவறை கவனித்து கொண்டே இருப்பவர்கள் தன் தவறுகளை வளர்த்து கொண்டே இருக்கிறார்கள். உன் சுற்றியுள்ள உறவுகள், நட்புகள் பார்த்து பழகு, பார்த்து எதையும் பேசு. பட்டதெல்லாம் பேசிவிட்டாதே, மனதில் பட்டதெல்லாம் பேசிவிடாதே. பணம் இருந்தால் நீ உயர்ந்தவன் என்று சொல்லுவார்கள், நடித்தால் நீ நல்லவன் என்று சொல்வார்கள், உண்மை பேசினால் உன்னை பைத்தியக்காரன் என்று சொல்வார்கள். ஆனால் தங்கமே, அன்பு காட்டினால் உன்னை ஏமாளியாக்கி விடுவார்கள். அதை நீ எடுத்துச் சொன்னால் கோமாளியாக்கி விடுவார்கள். உன்னை சுற்றி உள்ள உறவுகளிடம் பார்த்து பேசு என்பதைத்தான் நான் சுற்றி வளைத்து சொல்கிறேன். உதாரணமாகவும் சொல்கிறேன். எல்லாமே உனக்கானதாக நல்லதாக சொல்கிறேன். அதிக பொறுப்புகளை உனக்கு உன் குடும்பம் கொடுத்துள்ளது. அதை அழகாக பக்குவப்படுத்தி நிதானமாக செயலை செய்துவிடு. உறவுகளை பற்றி ஏன் அடிக்கடி சொல்கிறேன் என்றால், நிலவை தூரத்திலிருந்து ரசிப்பதைப் போல சில உறவுகளையும் தூரத்திலிருந்து ரசிக்க கற்றுக்கொள் என்று தான் சொல்கிறேன். சிலது வழிகள் இல்லாமல் இருக்கும். உன்னுடைய செயலும் உன்னுடைய வார்த்தைகளும் மட்டும்தான் சரி என்று வாதாடுபவர்கள் மத்தியில் நீ அமைதியாக இருந்தால் மிக மிக நல்லதாக இருக்கும். அவர்களுக்கு புரிய வைக்கும் நேரம் ஒன்று உள்ளது. அதை நான் பார்த்து கொள்கிறேன். நீ யோசித்து செயல்படு. இப்போதைய சூழ்நிலை நிச்சயமாக கடந்து போகும். அதை நான் கடக்கச் செய்வேன். நிலையென்று எதுவுமே இல்லையே இந்த உலகத்தில். ஒவ்வொரு சோகமும் நீ பெறும் ஒவ்வொரு சோகமும் வாழ்க்கையில் நல்ல பாடத்தை உனக்கு கற்றுத்தருகிறது. நீ படும் ஒவ்வொரு துன்பமும் துயரமும் உனது வாழ்க்கையில் நல்ல பாடத்தை கற்றுத்தருகிறது. அந்த பாடத்தை நீ எடுத்துக்கொள்ளணும். யாரும் உன் கண்ணீரை பார்த்து கொண்டிருப்பதில்லை. நல்லா யோசிச்சுக்கோ. யாரும் உன் கவலைகளை பார்ப்பதில்லை, கண்ணீரை பார்ப்பதில்லை, யாரும் உன் வழிகளை பார்ப்பதில்லை. ஆனால் எல்லோரும் உன்னிடம் என்ன தவறு இருக்கிறது என்பதை மட்டும் பார்ப்பார்கள். இன்னொன்று சொல்லட்டுமா? உதாரணத்திற்கு, மனிதனும் வாழை மரமும் ஒன்றுதான். தேவைப்படும் வரை வைத்திருப்பார்கள், தேவை முடிந்தவுடன் வெட்டி வீசி விடுவார்கள்.
இதுதான் தங்கமே, இப்படிப்பட்ட உலகத்தில்தான் நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். வாழ்க்கையை பண்படுத்தி பக்குவப்படுத்தி உன்னால் வாழ முடியும். எத்தனை அறிவுரை சொல்கிறேன். தினமும் சொல்லும் அறிவுரையை கேட்டாலே உன் வாழ்க்கை சிறக்கும். இல்லை தங்கமே, உன் வாழ்க்கை பிரகாசமாக ஜொலிக்கும். இந்த சாயி ஜொலிக்க வைப்பேன். உனக்கு இன்னும் சிறிது நேரத்தில் வெற்றி கிடைக்கப் போகிறது. வெற்றி வந்தால் உனக்குள் நம்பிக்கை வரும். ஆனால் நம்பிக்கை இருந்தால் மட்டுமே வெற்றி கிடைக்கும். வெற்றி கிடைக்கச் செய்வேன். அதனால் நம்பிக்கையை மனதில் வளர்த்துக்கோ. நீ என் பிள்ளை, நம்பிக்கையோடு இருக்கணும். செல்வமே, உன் இலக்கை அடையும் வரை வெற்றியோ தோல்வியோ எதையும் எதிர்பார்க்காமல் நீ செல்லும் திசையில் ஓடிக்கொண்டே இரு. உன் வாழ்க்கையில் எப்போதும் நினைவில் வச்சுக்கோ, வெற்றி என்பது பெற்றுக்கொள்வது தங்கமே, தோல்வி என்பது கற்றுக்கொள்வது. கற்றுக்கொண்டால் மட்டும்தான் உன்னால் பெற்றுக்கொள்ள முடியும். தோல்வி அடைவதற்கு பல வழிகள் காரணங்களாக அமையலாம். ஆனால் வெற்றி பெறுவதற்கு ஒரே ஒரு காரணம், அது உன் உழைப்பு மட்டும்தான். முயற்சியை யார் கைவிட்டாலும் அப்போதே திறமையும் வெற்றியும் பறிபோய் விடும் தங்கமே. முயற்சியோடு உழைத்து விடு. உன் ஒரு நாள் வெற்றி உனக்கு அடையாளமாகாது. பல நாள் தோல்வி உனக்கு அவமானம் இல்லை. ஆனால் இவை இரண்டும் உன் வாழ்க்கைக்கு சிறந்த அனுபவமாக இருக்கும். பாதைகள் தொடர்ந்து சென்று கொண்டே இரு. உன் பயணங்கள் முடியாது. நீண்ட பயணம், உன் வாழ்க்கை நெடுந்தூர பயணம். பாதைகள் தொடர்ந்தால் பயணங்கள் முடியாது. விழுந்தவன் துணிவுடன் மீண்டும் எழுந்தால் இனி உனக்கு வெற்றி மட்டும்தான் கிடைக்கும். இதுதான் உன் வாழ்க்கை. தொடர்ந்து சென்று கொண்டே இரு. நான் பார்த்து கொண்டே தான் இருக்கிறேன். விழுந்தாலும் எழச் செய்து உன்னை வழிநடத்தி செல்கிறேன். உனக்கு வெற்றி நிச்சயமாக காத்து கொண்டிருக்கிறது. உன் வெற்றிகளை எண்ணி எண்ணி பார்த்து கொண்டிருக்கிறாதே, உன் தோல்விகளை மட்டும் எண்ணிப்பார். வெற்றியை விட உயர்ந்தது தோல்விகள் தான் என்பதை அனுபவத்தில் கற்றுக்கொண்டு உன் வாழ்க்கையை சிறப்பாக்க உன் சாயி இதோ புறப்பட்டு விட்டேன். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.